குட்டீஸ், நமது நண்பர்கள் பற்றி சொல்லாமா? கதிரவன் வாங்க. கதிரவன் விவசாயி சொல்லுங்க. விவசாயி நமக்கு என்ன தருவீங்க?
காய் தருவேன், பழம் தருவேன், அரிசி தருவேன்.
Very good. விவசாயி தான் நமக்கு விவசாயம் பண்ணி காய்கறிகள், பழங்கள், அரிசி நமக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே யார் கொடுப்பாங்க?
விவசாயி.
விவசாயி தருவாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. சமுத்ராஸ்ரீ வாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்க?
சண்டை வந்தா பாதுகாப்பு கொடுப்பாங்க.
வெரி குட். சண்டை நடக்கிற இடத்தெல்லாம் வந்து பாதுகாப்பு யார் கொடுப்பாங்க?
கோழி.
போலீஸ் தருவாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. சித்தார்த் வாங்க. நீங்கள் தபால்காரங்க. தபால்காரங்க என்ன பண்ணுவீங்க?
டப்பா கொடுப்போம்.
தபால் கொடுப்பீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. தீக்ஷிகா வாங்க. தீக்ஷிகா டீச்சர். டீச்சர் என்ன பண்ணுவீங்க?
பாட்டு சொல்லி கொடுப்பேன்.
அப்புறம்
ஆட்ட பாட்டெல்லாம் சொல்லி கொடுப்பேன்.
ஆட்டம் பாட்டம் கதை பாட்டு எல்லாமே சொல்லி தருவீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. யோஜனா ஸ்ரீ வாங்க. தீயணைப்பு பணியாளர் சொல்லுங்க.
நெருப்பு நல்லா ஏதாவது தண்ணி ஊற்றி நினைப்பேன்.
வெரி குட். எங்கேயாவது நெருப்பு இருந்துச்சுன்னா தண்ணி எடுத்துட்டு வந்து யாரெல்லாம் அணைப்பாங்க? தீயணைப்பு பணியாளர். வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. சித்தார்த் வாங்க. தூய்மை பணியாளர் சொல்லுங்க. தூய்மை பணியாளர் என்ன பண்ணுவீங்க?
குப்பெல்லாம் எழுதுவான்,
குப்பையெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க?
சீனா எழுதுவான்.
க்ளீனாக தூய்மையாக வச்சுக்குவீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. இதெல்லாம் வாங்க. டாக்டர். இதெல்லாம் டாக்டர். டாக்டர் என்ன பண்ணுவாங்க?
நான் தொட்டு தொட்டு பாப்பாங்க.
அப்புறம் தொட்டு தொட்டு பார்த்து என்ன பண்ணுவாங்க?
மாத்த மாத்த தருவாங்க.
மாத்திரை மருந்து கொடுத்து என்ன பண்ணுவாங்க?
நானா சாப்பிட சொல்லுவாங்க.
நல்லா சாப்பிட சொல்லுவாங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே. தர்ஷிகா வாங்க. தர்ஷிகா. தர்ஷிகா டைலர். டைலர் என்ன பண்ணுவாங்க?
துணி தைச்சி தருவாங்க.
துணி தைச்சு தருவாங்களா? நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் யார் தைச்சு தருவாங்க? டைலர். வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. நித்யா வாங்க. தர்ஷிகா போய் உட்காந்துக்கோங்க. நித்யா வந்து ஓட்டுநர், டிரைவர். ஓட்டுநர் என்ன பண்ணுவீங்க? பஸ் ஓட்டி என்ன பண்ணுவீங்க?
பத்திரமா கூட்டிட்டு போவேன்.
பத்திரமா எல்லாரையும் கூட்டிகிட்டு போவீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. மௌனிகா ஸ்ரீ வாங்க. நித்யா போங்க. மௌனிகா போங்க. மௌனிகா ஸ்ரீ வந்து இராணுவ வீரர், சரிங்களா? இராணுவ வீரர் என்ன பண்ணுவீங்க?
பாட்டு பாடிக்கோப்பேன்.
நாட்டை பாதுகாப்பீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு. கதிரவன் வாங்க. விவசாயி என்ன பண்ணுவாங்க?
பயிர் இருப்பாங்க, காய் தருவாங்க, பழம் தருவாங்க, அரிசி தருவாங்க.
Very good. Police என்ன பண்ணுவாங்க?
நமக்கு சண்டை நடந்ததுன்னா பாதுகாப்பு தருவாங்க.
தபால்காரங்க என்ன பண்ணுவாங்க?
ரப்பர் தருவாங்க.
டீச்சர் என்ன பண்ணுவாங்க?
பாட்டு சொல்லி தருவாங்க. ஆட்டம் பாட்டம் பாடியோட அந்த இருக்காங்க.
Very good. தீயணைப்பு பணியாளர் என்ன பண்ணுவாங்க?
எங்களுக்கு நெருப்புன்னா தண்ணி ஊற்றி அனுப்பாங்க.
தூய்மை பணியாளர் என்ன பண்ணுவாங்க?
குப்பை இல்லாம சுத்தமாக வச்சுக்குவாங்க.
டாக்டர் என்ன பண்ணுவாங்க?
தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. மடி மட்டும் தருவாங்க, நல்லா சாப்பிட சொல்லுவாங்க.
டைலர் என்ன பண்ணுவாங்க?
துணி தட்டி தருவாங்க.
டிரைவர் ஓட்டுநர் என்ன பண்ணுவாங்க?
பத்திரமா கூட்டி போய் அடி குட்டுவாங்க.
பத்திரமா கூட்டிகிட்டு போய் இறக்கி விட்டுருவாங்களா? Very good. ராணுவ வீரர் என்ன பண்ணுவாங்க?
நாட்டுக்கு ஆள் வைப்பாங்க.
நாட்டை பாதுகாப்பாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு.